SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 30-03-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் பங்குனி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை பிரதமை திதி மதியம் 12:49 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை த்விதியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரம் மாலை 4:33 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அஸ்வினி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மாலை 4:33 வரையில், அதாவது ரேவதி நட்சத்திரம் இருக்கின்ற வரையில் இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு மாகேந்திரம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணம் பகல் 12:49 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் தெலுங்கு வருட பிறப்பு, அதாவது யுகாதி பண்டிகை நாளாக அமைந்திருக்கிறது. இது போக சைத்திர சுத்த பிரதமை என்பதை பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பார்கள். இது என்ன சைத்திர சுத்த பிரதமை என்று சொல்லி பார்த்தோமேயானால் அந்த சாந்திரமான மாதங்களிலே வரக்கூடிய சித்திரை மாதத்தினுடைய முதல் நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. அதனாலதான் இது தெலுங்கு வருட பிறப்பு நாளாகவும் அந்த யுகாதி பண்டிகை நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே இஷ்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொடுத்திருப்பா. ஒவ்வொரு பிரதமை திதி நாளன்றும் நம்ம அந்த இஷ்டிங்கிற வார்த்தையை பார்த்துட்டு வரோம். யாகாதி கிரியைகளை செய்து வருபவர்களுக்கு உகந்த நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது என்பதுதான் அதற்கான பொருள். இது போக வசந்த நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. ஒரு வருடத்திலே 4 நவராத்திரிகள் என்பது உண்டு. வசந்த ருத்துவிலே வரக்கூடிய இந்த நவராத்திரி நாள், அதாவது சைத்திர சுத்த பிரதமைன்னு சொல்றோம் இல்லையா, இதிலிருந்து வசந்த நவராத்திரி என்பது துவங்கி சரியாக 9 நாட்கள் வரை நவமி திதி நாள் வரையே இந்த நவராத்திரி என்பது கொண்டாடப்பட்டு வரும். ஆக இந்த நாள் முதல் இந்த 9 நாட்களுக்கும் அம்பிகையை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காகவும் நினைவூட்டுகிறோம். இதுபோக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஸ்வேத வராக கல்பாதி அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பார். இது போக குறிப்பாக இன்றைய தினம் சந்திர தரிசனம் அப்படிங்கிறத பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்கா. மாலை 6:16 முதல் 7:21 அவசியம் அனைவரும் சந்திர தரிசனத்தை செய்ய வேண்டியது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே திதி துவயம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது என்ன திதி துவயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சார்ந்த திதின்னு பிரிப்பா தெரியுமா, அந்த வரிசையிலே பங்குனி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறை பிரதமை திதியிலே இறந்தவர்களுக்கும் வளர்பிறை த்விதியை திதியிலே இறந்தவர்களுக்கும் இந்த நாளிலேயே சார்த்தத்தினை செய்ய வேண்டியது என்பதுதான் அதற்கான பொருள்.
சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:09, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:16, சந்திர உதயம் என்பது காலை 6:37, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 7:21 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:34 முதல் காலை 6:09 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை 4:46 முதல் 6:16 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 12:13 முதல் 1:44 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 3:15 முதல் மாலை 4:46 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:42 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம், பகல் 11 மணி வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.